Hi, hello, வணக்கம். Welcome to S S four K media. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ॐ जुं सः त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ सगजुं वं ॐ।
Shivaney siddhan.
மகா குருவே ஒரு குரு, குருவே துணை. இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிற ஸ்ரீலஸ்ரீ எத்திராஜ ராஜயோகி சுவாமிகளுடைய இரண்டாவது மகனாரான ராமன் நாயக்கர் இடத்துல நான் வந்து வைத்தியமும் மாந்திரிகமும் கற்றிருக்கிறேன். அவருடைய சீடன் நான். நான் வந்து குன்றத்தூர்லேருந்து வரேன். என் கூட வந்து இவர் ஜெயபால், இவரும் வந்து அந்த ராமநாயகர்கிட்ட வந்து மாந்திரிகமும் வைத்தியங்களும் கற்றிருக்கிறார். இங்கே சுவாமிகள் எப்படி ஜீவசமாதி அடைஞ்சாங்க அப்படின்ற வரலாற்றை நம்ம வந்து பார்க்க போனோம்னா, இன்னைக்கு ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கிராமத்துல ரங்கசாமி நாயகருக்கும் மயிலி அம்மாளுக்கும் மூத்த மகனாக பிறந்தவர் தான் இந்த Ethiraj swamigal. இவங்க வந்து சின்ன வயதிலிருந்தே தெய்வ பக்தியோட வளர்ந்துருக்கிறாங்க. ஐந்தாம் வகுப்பு வரை தான் இவங்க வந்து படிச்சது. தன்னுடைய இளமை பருவத்திலேயே பல ஆசானுகளை அணுகி பல மந்திரங்களையும் பல வைத்திய சாஸ்திரங்களையும் ஜோதிடத்திலும் சிறந்த நிபுணராக விளங்கி வந்திருக்கிறாங்க. தான் கற்ற கலையில மிக சிறந்த நுட்பமான முறையில் அந்த அந்த வித்தைகளை இவங்க வந்து கற்றிருக்கிறாங்க. இப்படி காலப்போக்கில் இவங்களுடைய வாழ்க்கை வந்து ஆன்மீகத்திலேயே வந்து வந்துட்டு இருக்கும்பொழுது தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசுல இன்னைக்கு கர்நாடகத்தில் இருக்கிற மைசூர்ன்ற அந்த இடத்துல இருக்காங்க காட்டுக்குள்ள காசிவாசி சிவானந்த யோகி அப்படின்ற ஒரு ரிஷிகள் காட்டுக்குள்ள குகைக்குள்ள தவம் இருக்கிறதா இவங்க வந்து கேள்விப்பட்டு அங்க மூணு நபர்களோட இவங்க வந்து போறாங்க. தோழர்களோடு சேர்ந்து போகிறாங்க. அந்த சுவாமியை தரிசனம் பண்ணி ஞானோபதேசம் வாங்கிட்டு போகிறாங்க. அந்த குகையாண்ட போனதுக்கு அப்புறமா உள்ளே வந்து புலி உருமுற மாதிரி சத்தமும் சிறுத்தைகள் உருமுற மாதிரியான சத்தங்கள் கேட்டதுனால இவங்க வந்து கூட போன அந்த ரெண்டு பேர் வந்து பயந்து வெளியே நின்றுட்டாங்க. ஆனால் சுவாமிகள் மட்டும் செத்தாலும் பரவாயில்ல, நான் அவங்கள பார்க்காம திரும்ப மாட்டேன் அப்படின்னு அந்த குகைக்குள்ளே வந்து போய் பார்க்குறாங்க. போய் பார்க்கும்போது இரவாயிடுச்சு, மாலை நேரம். அப்போ உள்ளே போய் பார்க்கும்போது அந்த காசிவாசி சிவானந்த யோகி அப்படின்ற அந்த சுவாமிகள் மிகப்பெரிய தவயோகத்தில் உட்காந்துன்னு இருக்கிறாங்க. இவங்க எத்திரா சுவாமிகளை பார்த்து என்ன ஏதுன்னு கூட கேட்கல. இரவு ஆகுது. அந்த இரவு ஃபுல்லாக சுவாமிகள் இங்கேருந்து போன அசதியில அப்படியே அந்த இடத்துலயே படுத்துடுறாங்க. காலையில் எழுந்து சுவாமியை பார்க்குறாங்க. சுவாமியை பார்த்தா அப்பவும் சுவாமி என்னான்னு கூட கே சொல் கேட்கல. அதை சுவாமிகளே சொல்கிறாங்க, அந்த இரவு ஃபுல்லாக நாய் உருண்டு பிறண்டது போல நான் உருண்டு பிறண்டுன்னு இருந்தேன் அவரை சுற்றி அப்படின்னு சுவாமிகளே தன்னுடைய திருவாய் மலர்ந்தருளி இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது சுவாமியை வந்து ஒரு மூணு முறை வலம் வராங்க. அப்பவும் அந்த காசிவாசி சிவானந்த யோகி சுவாமிகள் என்ன ஏதுன்னு எதுவும் கேட்கல. கேட்காத போது ஒரு கட்டத்தில் அவருடைய வலது கையில் சுவாமிகள் வந்து அந்த வயசான அம்மாக்கள், இந்த வயசானவங்களுக்கெல்லாம் சுருக்கம் விழுந்திருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி சுருக்கம் விழுந்த மாதிரி இருந்ததுங்களாம். அப்போ அதை தொடணும்னு ஆசையாக இருக்குதுன்னு தொட்டு இருக்கிறாங்க. இப்போ நமக்கெல்லாம் தொட்டோம்னா ஒரு கால் அங்கலம் உள்ளே போகும் செதை. சாமிகளை தொடும்போது பாறை மேலே கை வச்ச மாதிரி இருந்ததுங்களாம். அப்போதான் சுவாமி அந்த காசிவாசி சிவானந்தயோகி சுவாமி பேசுகிறாங்க, ஏழா குழந்தை, உன் உடம்பு போல என் உடம்பு இல்லையாலா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா சுவாமின்னு இருக்காங்க இவங்க. இங்கே ஏழை வந்து அப்படின்னு இருக்காங்க. இல்லை சுவாமி, உங்களை பார்த்து ஞான உபதேசம் பெறத்துக்காக வந்தேன். சரி, உன் கூட வந்தாங்களே ரெண்டு பேரும், அவங்க இது மாதிரி பயந்துன்னு போயிட்டாங்க. சரி அப்படின்ட்டு ஏதாவது சாப்பிட்றியா புள்ள அப்படின்னு இருக்கிறாங்க. அப்போ சுவாமி கேட்டிருக்காங்க, ஐயா இங்கே உங்களை பார்த்துக்கிறதுக்கே ஆள் இல்லை, எனக்கு எப்படிங்க ஐயா உணவுன்னும் போது இந்த தன்னுடைய வலது கையை பின்புறம் வைத்து அப்படி எடுத்து இப்படி எடுத்துருக்கிறாங்க. எடுக்கும் போது களி உருண்டை மாதிரி வந்ததுங்களாம் பச்சை நிறத்தில். இந்த உணவை எடுத்துன்னு போயிட்டு ஒரு பாறையை காட்டி அந்த பாறை மேலே வச்சு சாப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. சாமி போய் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிடும் போது இதில் கொஞ்சம் உப்பு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னும் போது உப்பா மாதிரி இருக்கு, என்ன அதிசயமா இருக்குது அப்படின்ட்டு சரி இதில் புளிப்பு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. அப்போ புளி புளி சுவையாக மாறி இருக்குது. இது மாதிரி சுவாமி என்னென்ன நினைக்கிறாங்களோ அந்தந்த சுவைக்கு அந்த உணவு வந்து மாறி இருக்கு. அதுக்கப்புறமா சாமி சொல்றாங்க, அது எந்த தானியத்தால் செய்யப்பட்ட உணவுன்னு என்னால் கடைசி சுவாமிகள் கடைசி வரையும் அதை வந்து கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சு. அந்த உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறமா சுவாமிகளை கூப்பிட்டு அந்த முதுகெல்லாம் தட்டி அந்த வாசியோக க வித்தையை அவங்களுக்கு வந்து உபதேசம் கொடுத்தாங்க. அந்த வாசியோக உபதேசம் என்பது அகஸ்திய பெருமானுக்கு முருகப்பெருமான் செய்த மனோன்மணி வாசியோக உபதேசம். அது வாழையடி வாழையா வந்து சிவானந்த யோகிகள் அந்த உபதேசத்தை பெற்று கடைசியா அந்த உபதேசத்தை எத்திராஜ சுவாமிகள் அந்த உபதேசத்தை வந்து பெற்றாங்க. பெற்று வரும்போது பல ஓலைச்சுவடிகள்லாம் சுவாமி கிட்ட வந்து கொடுத்து அனுப்பி இன்னும் சிறப்பான வைத்தியங்களை எல்லாம் நீங்கள் வந்து செய்யணும், மக்களுக்கு நீங்கள் வந்து தொண்டாற்றணும்னு சொல்லி அங்கே போய் இன்னும் பல சீடர்களை நீங்கள் வந்து உருவாக்கணும்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புகிறாங்க. அப்போ அனுப்பும் போது ஒன்று சொல்கிறாங்க, மிகப்பெரிய தவயோகி கிட்ட உபதேசம் வாங்கினதுனால நான் என்ற அகம்பாவம் இருக்கக்கூடாது, எப்பவுமே எளியாருக்கும் எளியவனா தான் நீ வந்து வாழணும் அப்படின்னு கட்டளை இட்டு அனுப்புறாங்க. அதை சுவாமிகளே தன்னுடைய பாடல்ல ஒரு இடத்துல சொல்லும் போது, யான் என்று அகந்தை வேண்டாம் மனமே நம்மை ஆண்டிடும் குருபரன் ஆணை இது அப்படின்னு தன்னுடைய குருநாதர் தனக்கு கட்டளை இட்டதாக இவங்க வந்து தன்னுடைய பாடல்ல குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வகையில மறுபடியும் தன்னுடைய சொந்த கிராமத்துக்கு திரும்பி வந்து பல ஆண்டுகள் யோகா பயிற்சியில இருந்து அந்த வாசி யோகம் பரிபூர்ணமா சித்தியானதுக்கு அப்புறமா எண்பத்தி ஏழு சீடர்களை இவங்க வந்து உருவாக்குறாங்க. அந்த எண்பத்தி ஏழு சீடர்களுக்கும் ஞான உபதேசத்தை கொடுக்குறாங்க. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் ஜீவசமாதி அடைய போ அடைய போகிறத தன்னுடைய எண்பத்தி ஏழு சீடர்களுக்கும் இவங்க வந்து முன்கூட்டியாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அப்போ சென்னையில் வந்து வெள்ளப்பெருக்கு இருந்ததுனால, மழை பெய்கிற காலமாக இருந்ததுனால இவங்க ஜீவசமாதி அந்த நிலை அடையும் போது அவங்க சீடர்களால் வர முடியல. இவங்க சுவாமி வந்து இரவு எட்டு மணிக்கு ஜீவசமாதி அடைகிறாங்க. மறுநாள் காலையில் ரெண்டு மணிக்கு தான் வராங்க அவங்க சீடர்கள்லாம். அப்போ சுவாமி அவங்க சீடர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, ஜீவசமாதி அடைந்ததை எப்படி பரிசோதிச்சு கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மனிதன் இறந்து விட்டாக்கா அவங்களுடைய உடலெல்லாம் விரைச்சிக்கும். நம்ம திருப்பணும்னா திரும்பாது, விரைச்சிக்கும். அப்போது ஜீவசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமா குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு அஞ்சு மணி நேரம் கழிச்சு தன்னுடைய கால் கை இதெல்லாம் வந்து மடக்கி பார்க்க சொல்கிறாங்க. அது மட அது முறைச்சிக்காம மடங்குச்சுனாக்கா நிலை இருக்குதுன்னு அர்த்தம் அப்படின்னு சுவாமி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தன்னுடைய சீடர்கள் மறுநன்னு மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் வராங்க. சுவாமி ஜீவசமாதி அடைஞ்சது முன்னாள் இரவு இரவு எட்டு மணிக்கு. ஆனால் தன்னுடைய சீடர்கள் வர்றது மறுநாள் காலையில் ரெண்டு மணிக்கு வந்து சுவாமிகளுக்கு இப்போ சோதனை பண்ணி பார்க்குறாங்க. அந்த கையெல்லாம் வந்து அவங்க எப்படி திருப்புறாங்களோ அது போல் வந்து பிரச்சனை இல்லாமல் திரும்புது. அதனால் சுவாமிக்கு நிலை இருக்குது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறமா சுவாமி தவ யோகத்தில் இருக்கிற மாதிரியே வச்சு அவருக்கு அலங்காரம்லாம் பண்ணி அங்கே கூடிய அழற பெண்களை எல்லாம் அழக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரையும் நிறுத்திட்டு பஜனை பாடல்கள் எல்லாம் பாடி சுவாமிகளை இங்கே வந்து கொண்டு சுவாமிகள் சொன்னது போல் மூணுக்கு மூணு பள்ளம் நோண்டி சுவாமிக்கு வந்து சமாதி செய்கிறாங்க. இன்னொரு சோதனை சொல்கிறாங்க, சுவாமி உங்களுக்கு இதில் சந்தேகம் இருந்ததுன்னா ஒரு வருஷம் கழித்து என்னை நோண்டி பாருங்க, என்னுடைய உடம்பு அப்படியே இருந்ததுனாக்கா நான் உத்தம, அது கெட்டு போய் சதலம் அடைஞ்சிருந்ததுனாக்கா எடுத்து போட்டுடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் சீடர்கள்லாம் வந்து அந்த எண்பத்தேழு சீடர்களை வந்து சுவாமிங்க வந்து அந்த பள்ளத்தை நோண்டி மறுபடியும் பார்க்குறாங்க. மார்பளவுக்கு நோ நோண்டினாங்க, அதுக்கு மேலே நோண்டலை. மார்பளவுக்கு நோண்டி பார்க்குற வரையும் உடம்பு கெடாமல் அப்படியே இருந்தது. அதை சுவாமிகளுடைய கடைசி சிஷ்யனான நடராஜ சுவாமிகளோட புள்ள இவங்க வந்து நேரடியாக பார்த்துருக்குறாங்க. இவங்க வந்து இவங்களுடைய பேர் வந்து டில்லி பாபா அண்ணன். இவங்க வந்து நேரடியாக பார்த்துருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வயசு வந்து ஏழு பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா சாமி வந்து சொல்லியிருக்கிறாங்க, தனக்கு நிலை இருக்கிறதுன்றதை நீங்கள் வந்து உறுதி பண்ணிட்டீங்கன்னா என் மேலே லிங்கத்தை ஸ்தாபனம் பண்ணுங்க, ஸ்தாபனம் பண்ணிட்டு வழிபட்டுன்னு வாங்க, என்னை தேடி வரவங்களுக்கு நியாயமான விஷயம்னாக்கா நான் முன்னின்னு அவங்களுக்கு அந்த விஷயங்களை நான் அதாவது பிரச்சனைகளை நான் வந்து தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் நான் உள்பட பல பேர் இங்கே வந்து குருநாதராகிய எத்திராஜ சுவாமிகளை தரிசனம் செய்து பல நல்ல நிலைக்கு சென்றிருக்கிறாங்க. ஆனால் சுவாமிகள் சொன்னது நியாயமான முறையாக இருக்கணும். தன்னை ஒன்பது முறை வலம் வந்து அங்கே சா சுவாமியை புதைச்சிருக்கிற இடத்துலேருந்து ஒரு மண்ணை ஒரு சிட்டிகை மண் எடுத்துன்னு போக சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் இன்றைக்கி எல்லாரும் அதை நாங்கள் வந்து கோயிலை வந்து ஒன்பது முறை சுற்றி நல்ல ஒரு நிலைக்கு நாங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். இது சாமியினுடைய ஒரு சிறு வர வரலாற்றில் இது ஒரு சிறு சிறு விஷயந்தான் இப்போ நம்ம வந்து பேசியிருக்கிறது. இதை சொல்வதற்கான காரணம் சாமியினுடைய புகழை வளர்ப்பதற்காக இல்லை. சுவாமிகளுடைய இந்த நிலையை தெரிஞ்சு இன்னும் இந்த உலகத்தில் இருக்க இந்த ஆத்மாக்கள் எல்லாம் இறைவனுடைய திருவடியை அடையணுன்ற பொருட்டில் இந்த விஷயத்தை சொல்கிறோம். இதை வெளியிடுற உங்களுக்கு கோடான கோடி நன்மைகள். வாழ்க வளமுடன்.
ஐயா, என் பேர் டில்லி பாபு. நான் குன்றத்தூர்லேருந்து வரேன். எத்திராஜ யோகி ஐயாவுடைய கடைசி சீடனான நடராஜ சாமியுடைய ஒரு பையன் நான்.
ஐயா சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஐயாவை ஒரு வாட்டி பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க அவருடைய சீடனாகிய நடராஜசாமி என்னை இட்டுன்னு வர்றாரு, அவருடைய பையனை இட்டுன்னு வந்து இங்கே பார்க்கும்போது அந்த சமாதியை திருப்பி நோண்டி பார்க்குறாங்க எல்லாருமே. நோண்டி சுற்றி பார்க்கும்போது அவர் அதே நிலையில் தான் இருந்தார். அவர் எப்படி சமாதி பண்ணாங்களோ அதே நிலையில் தான் அந்த ஜீவ சமாதி இருந்தது. அப்போ பார்க்கும்போது சுற்றி எல்லோரும் பார்க்கும்போது நல்ல மழை, தண்ணி கூட உள்ளே அவ்வளோவா இல்லை, கொஞ்சம் லைட்டாக தான் இருந்தது. அவர் அவ்வளோ அற்புதமாக இருந்தார். அந்த உடம்பு ஃபஸ்ட்டு இருந்ததை விட நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்தது.
என்னோடய பேர் வந்து ஜெயபால், ராமாபுரத்துலேருந்து வரேன். என்னோடய வயது ஒரு நாற்பத்தி நாலு வயது. நான் ஒரு இருபது வயதுலேருந்து வந்துக்கின்னு இருக்கிறேன். இவர் சுவாமியோட மகிமையை சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. எண்ணிலடங்காத பல அதிசயங்கள் செஞ்சுருக்காரு. இது வெளி உலகத்துக்கு தெரியாதவே இருக்குது. இது வெளி உலகத்துக்கு தெரியணும், பல மக்களுக்கு சென்றடையணும். பல மக்கள் வந்து சாமியை தரிசனம் பண்ணி அவங்க குறைகளை போக்கணும். சாமி வந்து ரொம்ப மகிமையானவர். அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை.
என் பேர் கோபால். நான் வந்து குன்றத்தூர் பக்கத்தில் நல்லூர்ன்ற கிராமத்திலிருந்து வர்றேன். எனக்கு அறிமுகம் இந்த ஐயாவனுடைய சன்னதிக்கு வர்றதுக்கு அறிமுகமானது தம்பியினுடைய அனுகிரகத்தினால ஓராண்டு காலமாக நாங்கள் நட்பானதுனால வைத்தியம் என்ற முறையில் நானும் அவரும் சேர்ந்து சில வைத்திய முறைகளை கடைப்பிடிச்சி செஞ்சிட்டு வரோம். நான் ஏற்கனவே ஒரு நாலு ஆண்டு காலமாக என் நான் இருக்கிற ஏரியாவிலேயே ஒரு மாரியம்மன் ஆலயத்தில் வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தேன். இடைப்பட்ட காலத்தில் இப்பொழுது சூழ்நிலைகள் சரியில்லாதனால ஒரு ரெண்டு மூணு மாத காலமாக வழிபாட்டுக்கு நான் போகிறதில்ல, வேறு நடத்துகிறாங்க. இருந்தாலும் ஐயாவினுடைய சன்னதிக்கு வந்ததுலேருந்து என்னுடைய குடும்ப சூழ்நிலை வந்து அது சொல்ல முடியாத துயரங்கள். அது எனக்கு இங்கே வந்த இந்த ஓராண்டு காலத்தில் தம்பியோடு சேர்ந்து நான் இங்கே வர்றப்போ இருக்கும்போது என்னுடைய மனசாந்தி ரொம்ப தெளிவாக இருக்குது. நோய் நொடிகளும் பிரசன்னம் இல்லாமல் வம்பு தும்பு இல்லாமல் அற்று கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை கிடைக்குது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷ நிலை உருவாகுது. எனவே ஜீவசமாதி என்ற முறையில் Ethiraj swamigal அருள்பாலிக்கின்ற இந்த ஸ்தலத்தில் எந்த ஒரு பில்லி சூனியம் வைப்பு மந்திரம் மாந்திரிக செயல்முறை வைத்திய முறைகள் நோய்கள் நொடிகள் சந்ததி இல்லாமல் வாழற மக்கள், ஒரு ஆரோக்கியம் இல்லாத உடல் பாதிக்கிற மக்கள் அனைவரும் வந்து ஐயாவினுடைய சன்னதியில் இந்த ஜீவசமாதியில் வலம் வந்து அருள்பாலித்து அருள் பெற்று நல்லபடி போகிறவங்களுக்கு நல்ல ஒரு கருணை கிடைக்குது. எனவே பொதுமக்கள் எல்லாரும் ஐயாவினுடைய சன்னதிக்கு வாங்க. இந்த காரணி புதுச்சேரி என்ற கிராமத்தில் சென்னையில் வண்டலூருக்கு அருகாமையில் urapakkam எல்லையில் அமைந்திருக்கிற திரு Ethiraj swamigal அவருடைய ஜீவசமாதியில் வந்து நோயுற்றவர்களும் மன வருத்தமுற்றவர்களும் வந்து ஐயாவினுடைய சன்னதியில் அருள் பெற்று அவர்கள் குறைகளை விலக்கி செல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக்கொண்டு என் நன்றியை உரித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாமிகள் வந்து ஜீவசமாதி அடைஞ்ச வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கார்த்திகை மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் சுவாமிகள் வந்து ஜீவசமாதி வந்து அடைஞ்சாங்க. சுவாமிகளை தரிசனம் செய்யணும்னு நினைக்கிற அன்பர்கள் சென்னையிலேருந்து வரவங்க வண்டலூரை தாண்டி வந்தீங்கன்னா ஊரப்பாக்கம்ன்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரப்பாக்கம் டீ கடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே கிழக்கே மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னாக்கா சுவாமிகளுடைய ஜீவசமாதி இருக்குது. இவங்களுக்கு வருடா வருடம் கார்த்திகை மாதம் உத்திர நட்சத்திரம்னு குரு பூஜை நடக்கு நடக்குது. இதில் எல்லா அன்பர்களும் கலந்துக்கணும்னு அன்போடு வேண்டிக்கிறோம். ஐயா, இன்னைக்கு மக்கள் மத்தியில் சில கேள்விகள் வந்து எழும்புது. ஜீவசமாதிக்கு போகிறதுனால என்ன பலன், அதனால் நமக்கு என்ன நன்மை நடக்க போகுது, நாங்கள் தான் கோயிலுங்களுக்கெல்லாம் போயின்னு இருக்கிறோமே அப்படின்னு சில மக்கள் வந்து நினைக்கிறாங்க, கேட்குறாங்க. அதை விளக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களை போன்ற ஆட்களுக்கு உண்டு. ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு கோவில், குறிப்பிட்டு சொல்ல வேணாம், ஏதோ ஒரு கோவில் போகிறோம். அந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டு வர பலனை விட ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தது ஒரு ஜீவ சமாதிக்கு ஒரு முறை போய் வணங்குறது. அப்போ ஒரு கோவிலுக்கு போய் ஆயிரம் முறை நீ கோயிலுக்கு போயிட்டு வணங்கி பெறக்கூடிய பலனை ஒரு ஜீவசமாதி அடைந்த இடத்துக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வந்தாக்கா அந்த பலன் வந்து கிடைக்குது. இப்போ உதாரணத்துக்கு இங்க சொல்ல போனோம்னா, காலஸ்திரி போயிட்டு நிறைய பேர் வராங்க. இங்க கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலன்னு வராங்க. ஆனா இங்க நம்ம குருநாதருடைய சன்னதியை வந்து ஒன்பது சுத்து சுத்திக்கின்னு இங்க க கிடக்கிற மண்ணையோ இல்லை விபூதியோ வாங்கி வச்சுக்கின்னு போறாங்க. அந்த வருஷமே அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயின்னு போகுது. இது இத்தனைக்கு சர்வ தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, அது இதுன்னு வராங்க. அதில் இது வந்து நூற்றுக்கணக்கான பேருக்கு இது மாதிரி வந்து நடந்திருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை இல்லாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எவ்வளோ வைத்தியங்களா அது இதெல்லாம் பார்க்குறாங்க. வைத்தியத்தை நம்ம வந்து குறை சொல்லலை, என்னென்னமோ பார்க்குறாங்க, போகிறாங்க, வராங்க. லாஸ்ட்டில் எங்கே முடியல எவ்வளோ கோயில் குளம்லாம் வந்து சுற்றுறாங்க. ஆனால் இங்கே நம்ம குருநாதருடைய சன்னதிக்கு வந்து வழிபட்டுட்டு போனதுக்கப்புறமா குழந்தை பாக்கியம் கிடைக்குது. இதுக்கெல்லாம் மேலே இந்த சில சின்ன சின்ன இந்த சூன்ய மந்திரம்னு சொல்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் தவிடு பொடி ஆகுது இங்கே வந்தாக்கா. இங்கே சுவாமிகளாண்ட வந்தவொடனே தவிடு பொடி ஆகுது அதெல்லாம். அதனால அதனால வந்து இங்கே தான் வந்து வணங்கணும்னு நம்ம சொல்லலை. அவங்கவுங்க இருக்கிற இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சிருப்பாங்க பெரியவங்க. அவங்களையெல்லாம் வணங்கி அவங்களுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் வந்து பெறணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை.
எல்லா ஆன்மாக்களும் அந்த ஜீவசமாதினுடைய அந்த விஷயத்தை தெரிஞ்சு இறைவனுடைய திருவடியை அடையணுன்றது எங்களுடைய ஆசை. அதை இந்த நிகழ்ச்சி மூலிமா ஒளிபரப்புற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். நீங்கள் பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு நின்தோல் மணிவண்ணன் சொல்ற மாதிரி நீங்க பல்லாண்டு காலம் நல்ல வளமுடனும், எந்த குறையும் இல்லாமல் நீங்க வா.